ரோமர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. இந்த இடத்தில் ஆண்டு கொண்டது, ஆண்டு கொண்டதென்றால் ஆளுகை செய்கிறது என்கின்ற அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். பொதுவாக உலகத்தில் உள்ள மக்களுக்குள் இருக்கும் எண்ணம் என்னவென்றால், கிருபையும் நீதியும் ஒன்றாக சேர்ந்து செல்ல முடியாது. நீதி என்றால் தண்டனை கொடுக்க வேண்டும், கிருபை என்றால் மன்னிப்பை தர வேண்டும். எனவே ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து செல்ல முடியாது என்கின்ற தவறான எண்ணம் உலகத்தில் இருக்கிறதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டும்படி விரும்புகிறேன். ஆனால் வேதம் ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து செல்வதை குறிக்கிறது. அதாவது கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய தேவனை குறித்து 1 பேதுரு 1:16 நாம் வாசிக்கிறோம். அவர் நான் பரிசுத்தர் என்று சொல்கிறார். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 9வது வசனம், நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கும் தேவன் நமக்கு இருக்கிறார். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தின்படி பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் ஓங்கி ஒலிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தேவனுடைய நீதியை குறித்து இந்த வசனங்கள் வெளிப்படுத்துகிறது. இந்த நீதியின்படி பாவத்திற்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும். இதை குறித்து நான் சொல்லும் பொழுது எதற்காக இதை விளக்குகிறேன் என்றால், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கு கிருபை காரணம் என்று நாம் எண்ணலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல கிருபையானது தனித்தல்ல, அது நீதியின் மூலமாக இயங்குகிறது, நீதியின் மூலமாக ஆளுகை செய்கிறது. நீதியின் மூலமாக ஆளுகை செய்ய வேண்டும் என்றால் கிருபையை மட்டும் வைத்து தேவன் மன்னிக்க முடியாது, நீதியாக தண்டனையை கொடுத்தாக வேண்டும். ஆனால் தேவன் நமக்கு கிருபையை கொண்டு, நீதியினாலே ஆளுகை செய்யப்படுகிற கிருபையை கொண்டு எப்படி தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்தார் என்றால், பாவத்திற்கு தண்டனை உண்டல்லவா, அந்த தண்டனையை நமக்கு கொடுப்பதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த தண்டனையை நமக்கு பதிலாக கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. இதன் மூலமாக தேவன் பாவத்திற்கான தண்டனையை கொடுத்து தன்னை நீதி உள்ளவராக நிரூபிக்கிறார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புதிய உடன்படிக்கையின் ரத்தம் என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை நாம் வாசிக்கிறோம்.
எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவருடைய இரத்தத்தினாலே, இவர் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், அவர் அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களே, தேவன் கிருபையினால் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தார் என்று அதை மட்டும் நீங்கள் வைத்து எண்ணிக்கொள்ளாதபடி, தேவன் கிருபையினாலே நீதியை, கிருபை நீதியினாலே ஆளுகை செய்யப்பட்டு சரியான தண்டனை பாவத்திற்கு கொடுக்கப்பட்டு அந்த தண்டனையை நீதியாக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதினால், அவர் தண்டிக்கப்பட்டதினால் அந்த நீதியை தேவன் நிறைவேற்றி அதன் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். எனவே பாவ மன்னிப்பு இலவசமானது, ஆனால் பாவ மன்னிப்பு விலையேற பெற்றது. இந்த விலையேற பெற்ற இந்த பாவ மன்னிப்பை பெற்ற நாம் நம்முடைய தேவன் எவ்வளவு கிருபை உடையவராக இருக்கிறார் என்று அவரை போலுகிறோமோ, அதே நேரத்தில் அவர் எவ்வளவு நீதி உள்ளவர் என்பதையும் நாம் உணர்ந்து கிருபையானது நீதியினாலே ஆளுகை செய்யப்படுகிறது என்கின்ற வார்த்தையை உணர்ந்தவர்களாக அந்த கிருபைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.